மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி, காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். ஜெயலலிதாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த டெல்லியில் இருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானத்தில் பிரணாப் முகர்ஜி சென்னை நோக்கி புறப்பட்டார். ஆனால் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே திடீரென கோளாறு ஏற்பட்டதால் அந்த விமானம் உடனடியாக டெல்லிக்கு திருப்பப்பட்டது. பின்னர் விமான கோளாறு சரி செய்யப்பட்டு மீண்டும் சென்னைக்கு விமானம் வந்து சேர்ந்தது. இதனையடுத்து ராஜாஜி ஹாலில் வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் உடலுக்கு குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இதேபோல ஜெயலலிதாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்தி சிறப்பு விமானத்தில் சென்னை வந்தார். பின்னர் ராஜாஜி ஹாலில் வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் உடலுக்கு ராகுல் காந்தி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அப்போது மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் குலாம் நபி ஆசாத், தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
I would like to offer my condolences to the people of Tamil Nadu. Jayalalitha ji was a great leader. She was not only a leader of Tamil Nadu, she was a leader of this country. From the Congress Party, on behalf of the Congress President and every single Congress worker in this country, we pay our respects to a great lady, a great leader of Tamil Nadu. Thank you.
இதேபோல முன்னாள் பிரதமர் தேவகவுடா உள்ளிட்ட பல்வேறு தேசிய தலைவர்களும் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தி தங்களின் ஆழ்ந்த இரங்கலை தமிழக மக்கள் மற்றும் அதிமுக தொண்டர்களுடன் பகிர்ந்து கொண்டனர்.